Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Chennai Broadway NSC Bose சாலையில் 400 சாலையோர கடைகள் உள்ளன. இந்த கடைகளை அகற்ற chennai ஹைகோர்ட் உத்தரவிட்டது. chennai பல் மருத்துவக் கல்லூரி அருகே மாற்று இடம் வழங்கிய போதும் அந்த இடத்துக்கு செல்ல வியாபாரிகள் மறுக்கின்றனர். இந்நிலையில் நேற்று காலை மாநகராட்சி அதிகாரிகளும் போலீசாரும் திடீரென சாலையோர கடைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளுடன் சில வியாபாரிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிலர் என்ன செய்வதென்று புரியாமல் பதற்றமடைந்தனர். பல ஆண்டாக பழ வியாபாரம் செய்யும் கிருஷ்ணவேணி என்ற பெண்ணும் பதற்றமடைந்து கதறியபடி ஓடினார். அப்போது அவர் மயங்கி விழுந்தார். சக வியாபாரிகள் தண்ணீரை முகத்தில் தெளித்து ஆட்டோவில் ஏற்றி அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். வழியிலேயே கிருஷ்ணவேணி இறந்துவிட்டதாக டாக்டர்கள் கூறினர். கிருஷ்ணவேணி இறந்ததை கேள்விப்பட்டதும் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் அதிகாரிகள் சென்றனர். கிருஷ்ணவேணி இறந்ததற்கு அதிகாரிகளின் அராஜக நடவடிக்கைதான் காரணம் என வியாபாரிகள் குற்றம் சாட்டினர். அதிகாரிகள் போலீசாரை கண்டித்து சாலையோர வியாபாரிகள் பூக்கடை போலீஸ் நிலையம் முன் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
கார்பரேஷன் ஜெய் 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 கார்த்தி கார்த்தி தான் பண்ண.
ஜெய் கார்த்தி
அவர் முன்கூட்டி எதனா சொன்னாரா இங்க வரேன்ட்டு?
வரேன்னு சொல்ல யாரும் சொல்லலங்க. திடீர்னு வந்தாக்கா எப்படி எடுத்துக்கிற சரக்குலாம் விற்கணுமா விற்கக்கூடாதா? எடுத்துக்கிறோம், சரக்கு எடுத்துக்கிறோம், அதை விற்கணும். ஒரு நாள் டைம் கொடுத்தா வித்துட்டு காலி பண்ணிட்டு போக போகிறோம். இது மாதிரி திடீர்னு வந்து இது மாதிரி பண்ணா எப்படி? நாங்கள் என்ன இது பண்ணது பூரா கார்த்தி தாங்க, கார்த்தி தான் பண்ணாரு.
கார்த்தி அவங்களாம் இருந்தது. சொல்லியிருக்கணும்,
நீங்க வரேன்னு பயந்துக்கின்னு எடுத்துன்னு போற பொருள் எடுத்துன்னு போய்
அவங்க எங்க
பொட்டி தூக்குனாங்க, விட்டுட்டாங்க, அவங்க தூக்கின்னு போயிட்டு இருப்பாங்க. அந்த பொட்டி ஈத்து அடிச்சாங்க பாருங்க. அந்த பொட்டி ஈத்து அடிச்சு அவங்க கீழே விழுந்தாங்களா, அவங்கள தூக்கல, அந்த பொட்டியை மட்டும் தூக்கின்னு ஓடினாங்க, அவங்க இறந்துட்டாங்க. அவ்வளோதான்.
அதான் வேணும்னே சரி.
காலையில கார்பரேஷன்காரங்க வந்தாங்க. வந்து ஒரே அராஜகம் பண்ணி எல்லாத்தையும் அள்ளிக்கின்னு பழங்க எல்லாம் வாரி கொட்டிக்கினாங்க. இதை வந்து இவங்க பயந்துக்கின்னு தூக்கின்னு ஓடுனாங்க பாரு. அப்படியே அந்த கேர்லயே அவங்க உட்காந்து இறந்துட்டாங்க. சந்து உள்ளெல்லாம் வந்து வாரி ஒரே அமக்கலம் பண்றாங்க சார்.
முன்கூட்டியே அறிவிச்சாங்களா?
முன்கூட்டியே அறிவிச்சா கூடமா அந்த பீமோட்ல போய் எங்களால உட்கார முடியுமா? ஒன்னே இல்ல, பல்லாசுரனை கொஞ்சம் போய் பாருங்க. அந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்க போறோம் அந்த இடத்துக்கு. இவ்வளவு இடத்துல போய் நாங்க உட்கார முடியுமா? ஒரே பீ மூத்திரம். அங்க வந்து கஞ்சா விற்கிறவங்க சாரா விற்கிறவங்க தான் எங்க குடும்பம் பண்ண முடியும். எங்களால அங்க இருக்க முடியாது.
அதிகாரிங்க என்னமா சொன்னாங்க இப்போ வந்துட்டு பார்த்துட்டு?
அதிகாரிங்க பேசுறேன் பேசுறேன்னு தாங்க சொல்றாங்க, வேற எதுவும் சொல்லல. இதை நம்பி தான் நாங்க பொழைக்கிறோம்.
என்ன சொல்றாங்க இப்போ அதிகாரிங்க போயிட்டு?
எதுவுமே சொல்லல. நாங்க சொல்றோம் நீங்க இருங்கன்னு தான் சொல்றாங்க. ஆமா, பேசின்னு இருக்கிறோம்.
கேஸ் போடுற கேஸ் போடுற பேசுறேன்றாங்க. என்னன்னு தெரியல எங்களுக்கு ரிசல்ட்டு. நாங்கள் வெளியே உக்காந்துக்கிறோம்.
வியாபாரிகள் குற்றச்சாட்டை அதிகாரிகள் மறுத்தனர். chennai ஹைகோர்ட் உத்தரவு பற்றி எல்லா வியாபாரிகளுக்கும் நன்றாகவே தெரியும். 70 வயதான கிருஷ்ணவேணி உடல் நலமில்லாமல் இறந்துள்ளார். அதற்கு நாங்கள் காரணமில்லை என அதிகாரிகள் விளக்கமளித்தனர். கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த கிருஷ்ணவேணி இளம் வயதிலிருந்தே NSC Bose சாலையில் கடை நடத்தி வந்தார். கணவர் இறந்துவிட்டார். 2 மகள்கள், ஒரு மகனுக்கு திருமணமாகிவிட்டது. ஒரு மகனுக்கு மன வளர்ச்சி இல்லாததால் எப்போதும் தாய் கூடவே இருப்பார். தாயை இழந்து அவர் தனிமரமாகியுள்ளார். எனவே கிருஷ்ணவேணி குடும்பத்துக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என சாலையோர வியாபார தொழிலாளர்கள் கூட்டமைப்பு செயலாளர் மகேஸ்வரன் வலியுறுத்தினார்.